கோவை அருகே உள்ள ஸ்ரீ அபிராமி கல்வி குழுமத்தின் நிறுவனர் தின விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் முதல்வர் ரேணுகா வரவேற்று பேசினார். விழாவிற்கு ஸ்ரீ அபிராமி கல்வி குழுமங்களின் சேர்மன் பெரியசாமி தலைமை தாங்கினார். விழாவுக்கு இயக்குனர் டாக்டர் குந்தவி தேவி முன்னிலை வகித்தார். விழாவின் சிறப்பு அழைப்பாளராக கோவை குனியமுத்தூர் பகுதி போலீஸ் உதவி கமிஷனர் ரகுபதி ராஜா கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி விழாவை தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ஸ்ரீ அபிராமி கல்வி குழுமங்களை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன். இங்கு மிக சிறப்பான உள்கட்டமைப்பு வசதி உள்ளது என்றும் சிறந்த மாணவ மாணவிகளை உருவாக்குவதில் திறமையான ஆசிரியர்கள் உள்ளனர் என்றும் கேள்விப்பட்டுள்ளேன். இங்கு பயிலும் மாணவ செல்வங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். நீங்கள் எல்லோரும் நன்றாக படித்து முடித்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வாழ்த்துக்கள். மேற்கண்டவாறு அவர் கூறினார். முன்னதாக விழாவில் doctor Senthilkumar, doctor Umadevi, doctor Balamurugan, doctor Aravind, doctor Jayabharathi, doctor Naresh Babu உள்பட பலர் கலந்து கொண்டனர்.